1000 ரூபாய், வெறும் ஒரு 1000 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா கேட்டேன். நான் இங்க 2 வருஷம் வேலை செஞ்சிருக்கேன்.
ஏண்டா, நான் இங்க 5 வருஷமா வேலை செஞ்சு எனக்கு 10,000 தான் சம்பளம்.
எனக்கும் அதுதான் புரியல. உண்மையை சொல்லணும்னா இந்த ஆசிரமத்துல எனக்கு முன்னாடியில இருந்தே நீ வேலை செய்யற. நான் அங்கிருந்து இங்க வந்ததே அப்ராடுக்கு போகணுங்கிற ஆசையில தான். இங்க வந்து உன்னை நான் பார்த்தது தவிர வேற எந்த நல்லதும் என் லைஃப்ல நடக்கவே இல்லை. அப்புறம் இப்போ யாராவது ஒருத்தர் சாகுறாங்க.
அட இதெல்லாம் விடு, உன்னோட அடுத்த வேலை என்னன்னு பாரு. இந்த கம்பெனி இல்லைன்னா வேற கம்பெனி இல்லையா என்ன? என்ன நம்மளால முடியாதா? நீ மூவிஸ்ல எல்லாம் பார்த்தது இல்லையா? நல்லது எப்பவுமே கடைசியில தான் நடக்கும்.
ஏன்டி செத்ததுக்கு அப்புறம் நடந்து என்ன ஆக போகுது? இங்க எதுவுமே சரியா இல்லை. ஏதோ நானும் ஓடிட்டு இருக்கேன்.
டேய், உனக்கு வேலை தெரியும்ல, அதை செஞ்சா போதும்ல.
நானும் அதான் யோசிக்கிறேன். ஆனா அதுக்கு நிறைய டூல்ஸ் வாங்கணும்.
கையில காசு இருக்கா?
<laughs> காசா? அது ஒன்று தான் எனக்கு இப்போ குறைச்சல். என்கிட்ட ஒன்றும் இல்லை.